சத்தமா பேசுங்க.
பேச முடியாது.
ஏன்?
ஆக்சிடென்ட் ஆகிக்குதுமா.
இது Action Madam.
பார்த்துமா.
மேடம் இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான். ஆனா இப்ப சொன்னா பாத்துங்க, பச்சை பொய் மேடம் அப்படின்னு சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது. அவன் எப்படி உட்காந்து ரசின்னு பாருங்க, ஒரு அப்பாவி பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கான். தெரியும், அப்படியே புடிச்சு வச்சு இப்படி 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 குத்துனியா உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் ஆகாது கண்ணா.
லாரன்ஸே
உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் கிடையாது. 110 கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது. எப்படி இப்படி பிடிச்சி உக்கு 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 உக்குன்னு குத்தா தெரியுது. ஏன் அப்படி ஸ்டெடியா பேசாண்டா
அம்மா இந்த
அப்படிமா. அவர் போன பிறகு அப்படி சும்மா அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரோம் மேடம். ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓப்பனா பேசுற, நடந்து போயிட்டு இருப்ப, இப்படி இப்படி பிடிச்சுக்கோனுங்க. என் காலை பிடிச்சி இங்க 4 பேர் உட்காந்துக்குவான், இங்க 4 பேர் உட்காந்துக்குவான். என்ன மேடம் பண்ணுவீங்க சொல்லுங்க, என்ன பண்ண முடியும் மேடம்?
இந்த பாருங்க மேடம்.
எங்களுக்கு தெரியாதும்மா.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க, இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.